Jegabarali அவர்களுக்கு பல்வேறு முகங்கள் உண்டு. ஒன்று, ஒரு பிரதானமான அரசியல் கட்சியினுடைய பொறுப்பில் இருந்து செயல்பட்டிருக்கிறாரு. இன்னொன்று, கனிம வளத்துக்கு எதிராக போராடி இருக்கிறாரு. ஒரு சிறு தொழில் நடத்தக்கூடிய ஒரு தொழிலதிபர். இப்படி பல்வேறு வகையான முகங்களை கொண்டவருக்கு இன்னொரு முகம் உண்டு. அவர் ஒரு கபடி வீரர், ஒரு மிகச்சிறந்த கபடி வீரர். Pudukottai மாவட்டத்தில் கூடிய கபடி வீரர்களுக்கான சங்கத்தில் செயலாளராக பணியாற்றி இருக்கிறார். அவருடைய இறப்பு வரைக்கும் பல கபடி வீரர்களை உருவாக்குவதற்காக செயல்பட்டவர். இன்னைக்கு கூட ஒரு மாநில அளவில், மாவட்ட அளவில் கபடி போட்டி நடத்துவதற்கான திட்டம் இருந்தது. காலமும் சூழலும் சாதகமா இல்லைங்கிறதுனால நம்ம அதை தள்ளி வச்சிருக்கிறோம். இந்த சூழல்ல அவருடைய பொறுப்புல தற்காலிக பொறுப்பாளராக செயல்படக்கூடிய சிவகுமார் அவர்களை கருத்துரை வழங்க அழைக்கிறோம்.
முதலாம் ஆண்டு புகழ் வணக்க இந்த மாபெரும் கூட்டத்திற்கு வருகை தமிழகத்தில் பல பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என Pudukottai மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். சட்டவிரோத கல் குவாரிக்கு எதிராக போராடியதால் படுகொலை செய்யப்பட்ட Pudukottai மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலாளர், மனித உரிமை காப்பாளர், நேர்மையின் சிகரம், மிகப்பெரிய வெற்றிகளுக்காக போராடியவர் திரு கே. Jagabarali அவர்கள் நமது Pudukottai மாவட்ட செயலாளராக கிட்டத்தட்ட 8 வருடங்கள் இருந்து எண்ணற்ற கபடி விளையாட்டு வீரர்களையும் பல வீராங்கனைகளையும் உருவாக்கியுள்ளார்கள். இவரால் உருவாக்கப்பட்ட பல வீரர்கள் இன்றைக்கு 50க்கும் மேற்பட்டோர் அரசு பதவிகளில் இருக்கிறார் என்பதை உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Jagabarali இறந்த அன்றைக்கு எங்களது தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழகத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு சோலை ராஜா அவர்கள் மதியம் வந்து இரவு வரை இருந்து இந்த விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்ற மிகவும் போராடினார் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றைக்கும் அன்னாரது குடும்பத்திற்கு எங்களது தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழகம், Pudukottai மாநில அமைச்சர் கபடி கழகம் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.